மக்களே வணக்கம். இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது கிராமப்புற பகுதிகளில் பழமையான கட்டுமானங்களில் மணலையும் சுண்ணாம்பையும் கொண்டு கட்டிய நூறு ஆண்டுகளை கடந்தும் இன்னமும் நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய மூன் மூன்று நான்கு தலைமுறைகளை கண்ட ஓட்டு வீடுகள், பழமையான ஓட்டு வீடுகளும் அதோட கட்டுமானங்களும் இன்னும் கிராமப்புறத்தில் அழியாமல் நிலைச்சிருக்கு. அப்படியான நான் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் வீரகாஞ்சிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இன்னமும் ஒரு ஐம்பது அறுபது ஓட்டு வீடுகள் இன்னமும் புழக்கத்தில் இருக்குது. இந்த ஊரில் உள்ள மக்கள் நிறைய பேர் வேலை சம்மந்தமாக இடம்பெயர்ந்து நகர்ப்புறத்தில் இருக்கிறாங்க. திருவிழா காலங்களில் மட்டும்தான் இந்த ஊருக்கு வர்றாங்க. குறிப்பிட்ட சில மக்கள் மட்டுமே இந்த ஊர் பகுதியிலேருந்து விவசாயம் பார்க்குறாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ஓட்டு வீடுகளை நம்மளால் பார்க்க முடியும். எல்லாமே இன்னமும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய, இன்னும் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அதோட நீடித்து இருக்கக்கூடிய திடத்தன்மையான ஒரு வீடுகள்னே சொல்லலாம். அப்படியான ஒரு வீடுகளை நம்ம பழைய கட்டுமான முறைகளை இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. அம்மா, இப்படியான அந்த ஓட்டு வீடுகள்லாம் பழைய கட்டுமானம்லாம் எப்படிம்மா கட்டணுமா?
அதான் அந்த மண் இருக்குல்ல, செம்மண்ணுங்க, செம்மண்ணில் பூரா வண்டி வச்சு அடிக்கிறது. அடிச்சுக்கிட்டு அந்த மண்ணில் என்ன செய்யுது, ரெண்டாவது போட்டு மிதிப்பா, தண்ணி ஊற்றி அந்த மண்ணை மிதித்து மிதித்து சேர்க்குது. இந்த கருப்பட்டி காய்ச்சறாங்கல்ல அது மாதிரி சேர்த்து உருண்டை உருண்டையாக திரட்டுது. இவ்வளோ இந்த உருண்டை திரட்டுது. திரட்டி திரட்டி இங்கேருந்து எரிவாங்க.
உருண்டை
அங்கே ஒரு கொத்தனார் இருந்து இருந்து அது இப்படி கோட்டை வைப்பார்.
போட்டு வைப்பேன்.
ம்
கோட்டை வச்சுட்டு அப்புறம் நல்லா வீட்டெல்லாம் மு கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மரங்கள் வாங்கி அதுக்கப்புறம் மரத்தை போட்டு ஓட்டை போட்டுருது.
ஆ
அந்த மெத்தில் என்ன செய்வாங்க, இந்த நம்ம சிமெண்ட் சாந்து இருக்குல்ல, நான் சுண்ணாம்பு இருக்குல்ல, அந்த காலத்தில் சுண்ணாம்பு இப்பவும் இருக்குது.
ம்
அந்த சுப்பி சுண்ணாம்பை வாங்கி உரல்ல போட்டு ஆட்டி சாந்து மாதிரி போட்டுரு.
ஆட்டி அது
சிமெண்ட்னா கிடக்கும் நமக்கு, அப்படி போடுவாங்க.
ம் அப்போ சு சுண்ணாம்பு செம்மண்
அதனால தான்
ஆமாம் ஆமாம், ஆஹா,
இந்த ரெண்டு மட்டும்தான், சிமெண்டெல்லாம் கிடையாது அந்த காலத்தில்.
ஆஹா கிடையாது.
சிமெண்டெல்லாம் போட மாட்டாங்க.
ஆ
சுண்ணாம்பும் சி மண்ணும் போட்டு ஆட்டுறது.
மண் மண்
ஆ
ஆட்டி நல்லா உரல்ல போட்டு ஆட்டி மெனாக்கிட்டு அதை சாந்தை குழச்சி ரெண்டாவது அங்கே பூசு சிமெண்ட் ஊசி விட்றோம்ல, இப்போ தட்டை போடுறோம்ல, அது மாதிரி பூசி விட்டுட்டு ரெண்டாவது அதை நல்லா மொழிக்கு பிறகு உடந்த பிறகு சாணி போட்டு மொழிடுவாங்க.
ம் ஆமாம். ஆ ஆ ம் ஆ அப்போ மொழுகிறது வந்து சாணி மொழுகல் மட்டும்தான் என்ன?
ஆமாம், சாணி மட்டும்தான்
சாணியை போட்டு வீட்டுக்குள்ளேயே அப்போ சாணி தான்.
ம் ஆ
நாங்களாம் சாணி வச்சு மொழியிருக்கோம் எங்கள் வீட்டெல்லாம். இப்போ தான் எல்லாம் சிமெண்ட்டு.
அப்போ வருஷத்துக்கு ஒரு முறை சுண்ணாம்பு மட்டும் அடிப்பீங்க.
ஆமாம், சுண்ணாம்பு அடித்து நல்லா அந்த மண் மொழுக்கு மண்,
அடிப்போம்.
ஆ
இந்த பொடி மண் அந்த ஓடைகளில் கிடக்கல, அந்த மண்ணை அள்ளிட்டு வந்து அதை பூரா தீத்துருது.
தீத்து மண் வச்சு தீத்தி எடுப்போம்.
ஓ,
தீத்துக்கல் வச்சு இப்படி பெரிய ஆள் இப்படி தீத்துருது. இப்போ ஆமாம்,
அந்த ஏதாவது விரிசல் விழுந்துச்சுன்னா.
சொல்லுவாங்க.
ஆ ஆ
இப்போ வந்து இது சிமெண்ட்டு.
பத்தாலும் மிதிப்பாங்க. அப்போ சம்பளம் கிடையாது. என் வீட்டில் சோறு கம்பை குத்தி போட்டு
சம்பளம் கிடையாதுல்ல.
ஆ.
சோத்தை கிண்டி
கம்மஞ்சோரம்
ம்.
நம்ம சோறை வந்து அதை வச்சு கொடுப்பாங்க. அந்த வேலை பார்க்குற ஆளுக்கு அந்த சாப்பாடு போடுவாங்க.
வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம்
ஓ சரி.
பருப்பு வந்து கருவாட்டு குழம்பு வச்சு சோறு போட்டு கொடுப்பாங்க.
கம்மி தான், பத்து ரூபா தான்
ஆ ஆ.
அதெல்லாம் பழைய காலங்க ஐயா.
ம்.
இப்போலாம் அதெல்லாம் எங்கே இருக்குது? இப்படி யார் செய்வா? இப்போ
சாப்பாடு போட்டு பத்து ரூபா.
பத்து ரூபா சம்பளம்.
இப்போ வாடகை.
ம்.
ஆ.
ஆமாம், இப்போ நம்ம வேலைக்கு காட்டுக்கு கூட்டு போனோம்னா ஐநூறுரூவா சம்பளம்.
ஆ, அன்னைக்கு கொத்தனாருக்கே பத்து ரூபா தான்.
இன்னைக்கு ஆமா.
ஆ.
அவ்வளோ ஆளையும் பார்க்கல. அது கூட ஒரு பாப்பா இருப்பான்னு நினைக்க, சின்னது.
அவளா தங்கமணி
ஆ, தங்கமணி மக.
எடுத்துட்டாரு.
ஆமாம். இது வாயில வச்சுருக்காரு. அது இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கு. ஆமா, போல யாருமே போல.
ஆறு மணிக்கா
ஆஹா. இந்த துப்புறாருமே.
ஆமாம், இந்த வீடு எல்லாமே வந்து மண்ணால் கட்டின வீடு தான்.
மண்ணால கட்டினது.
மண்ணால் கட்டுறோம்.
ஆனால் இதோட ஆயுள் காலம் ரொம்ப ஆண்டு நீடிச்சிருக்கும்.
ரொம்ப பெரிய ஆளுகள்லாம் போயிட்டாங்க.
நீடிச்சிச்சு.
ஆ, எல்லா வீடுமே ஒரு ஐம்பது.
அவங்க போய் அவங்க பேரன் பேத்தியா பூட்டேன்
பேரன் பேத்தியெல்லாம் பூட்டி
ஆ.
பூட்டி ஓட்டி எடுத்துட்டாங்க.
இப்ப பூட்டிங்க தான் இருக்காங்க.
அப்போ இவ்வளோ தலைமுறையை கண்ட வீடு இதெல்லாம்.
இருக்கு கண்ட வீடு.
ஆமாம், இது மண்ணை மிதித்து மிதித்து வச்சது, சோறு வச்சது.
ஆ.
இப்போ நம்ம செங்கல் வச்சு கட்டுறோம். அப்போ மண்ணை பூரா போட்டு மிதித்து நல்லா ஆள் விட்டு மிதித்து மிதித்து சேர்த்து குழச்சி குழச்சி பா இது கோட்டை வைப்பாங்க.
மண்ணை பூரா எடுக்கிறது, காலை வச்சு குழச்சி.
இப்போ ஒரு ஒரு வீடும் அறுபது எழுபது வருஷம் இருக்கும், கூட இருக்கும்.
இருக்கும், கூட இருக்கும். ம்.
ம்.
ஆ அந்
நம்ம தாத்தா வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சுல.
ஆமா
தாத்தா போய் அவரு பேரன் பேத்தியா போய் அவங்க மக்கமாரும் போயிட்டாங்க.
ஆமா.
ம்.
பூட்டி ஓட்டி எடுத்துட்டாங்க.
அப்போல்லாம் கரண்ட்லாம் இல்லாத காலகட்டம்.
கரண்ட் இல்லை.
கரண்ட், ஆ கரண்ட் கிடையாது.
இந்த குத்து விளக்கு கல் இருக்கும்ல, அந்த கல்லில் மண்ணெண்ணெய் ஊற்றி பொருத்தி வைப்பார்.
ஆமாம்.
பகடை பகடை தான் பொருத்தி வைப்பார்.
ஓ சரி. ஆ. இப்போ அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த வீடெல்லாம் நீடிச்சிருக்கு.
இருக்கு. ஆமாம்,
நீடிச்சிருக்கு.
ஆ. இப்போ இன்னமும் இப்படி மண் வீட்டில் இருக்கிற நபர்கள் இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்கா. இந்த இதெல்லாம் நல்ல வீடியா.
ஆ.
இப்பதான் அது உள்ளெல்லாம் நல்லாதான் இருக்கு.
இப்போ பூசி கீசி போட்டு அந்த அதே மாதிரி அந்த பக்கம் ரெண்டு வீடு இருக்கு.
வெளியில மழை பெஞ்சு வெளியில ஆள் இல்லாதனால
அது எப்படி இருக்குது பாருங்க.
ஆ.
அடிச்சிருக்கு.
அதெல்லாம் மணி கிளி வெள்ளை அடித்து நல்லா இருக்கு.
ம்.
இந்த இந்த வீடெல்லாம் பாருங்க, இது பழைய காலத்து வீடு
ஆனால் இப் இப்
இது
தான்.
ஆ.
எத்தனை வருஷத்துக்கு வீடு? இது அறுபது எழுபது வருஷத்துக்கு உள்ள வீடு.
இதுகளுக்கு அம்மையை பார்த்தா தாத்தா வீடு இது.
ஆ.
இந்த அவங்க தாத்தா.
அவங்க போய் ஆண்டெல்லாம் போயிட்டு இது பேர பேத்தியா பூட்டி.
ஆ. இப்போ யாரும் இந்த ஓட்டு வீடு கட்டுற பழக்கம்லாம் இல்லை.
இல்லை இல்லை, பூரா இப்போ கார வீடு தான்.
இப்ப இல்ல.
கார வீடு தான்.
ஆமா.
ஆ. ஆ.
இந்த வீட்டுக்கு ஓட்டு வீடுகளுக்கு
உங்களுக்கு ஓட்டு வீடு தானாம்மா?
எங்களுக்கு எங்க வீடு அங்க இருக்கு. ஆ, ஓட்டு வீடு தான்.
ஓட்டு வீடு தானே? ஆ.
இந்த வீடு அந்த வீடு எல்லாம் மண்ணில் மண்ணில் கட்டின வீடு தான்.
சேல்கார தாத்தா வீடு தான் பேத்தியா எடுத்துட்டாரு.
ஆமா.
பூரா மண் சுவர் தான் பூரா ஒழுகுது.
பேரன் பேத்தி எடுத்து கூட்டி எடுத்து பூ அதுக்கு மேல வீடு இருக்கு, ஓட்டி எடுத்துட்டாங்க.